ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஒம்பது சிவானந்த பற்று என்ற தலைப்பில் கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், உலகில் பிற நிலையை பற்றேன், சிவானந்த பற்றே என் பற்றென பற்றினேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். சென்ற பதிவின் தொடர்ச்சி. கற்றேன் சிற்றம்பல கல்வியை. இந்த கடவுள் மரணம் விளைவிக்காது. காரணம், படைத்தல், காத்தல், துருசு நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், அருளல், இந்த ஐந்து தொழில்களை செய்யக்கூடியது. எனவே தான் நம் பெருமான் கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே என அகவலில் குறிப்பிடுகிறார். உயிரிறக்கம் நாம் செயல்பட ஆன்ம அறிவு பிரகாசமடையும். ஆன்ம பிரகாசம் அடைய அடைய அறிபவை, கேட்பவை, செய்பவை, உண்பவை எல்லாம் கடவுள் கடவுள் கற்பித்து கொடுக்கும் ஆன்மறிவில் ஆன்மாதான் சிற்றம்பலம். உயிரிறக்கத்தால் ஆன்மாவில் கற்று எக்காலத்தும் அழியாத அறிவு, இதுதான் சிற்றம்பல கல்வி. இதை கருணை நெறியால் உற்றேன் என்கின்றார். எக்காலத்தும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவன் பெற்றேன்.
அகவல், உரைநடை பகுதி, கடிதங்கள் ஐந்து ஆறு திருமுறைகள் பயின்றதால் தான் பயின்றால்தான் அறிய முடியும். காலம் செய்யாது, காலதாமதம் செய்யாது விரைந்து வாங்க தயவு நெறிக்கு. இதுவரை யாரும் சொல்லித்தராத படிப்பு இது. இந்த படியாத படிப்பை மேற்கூறியபடி படித்து அறிந்தால் நீ உன்னுள் உள்ள கடவுளை காண ஜீவகாருண்ய ஒழுமை ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி தினசரி செயல்பட செயல்பட கண் கண்ணோற்றம் பெற்று கல்லாய மனம் கரைந்து ஜீவனில் பேதம் நீங்கி எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி பரோபகாரமாகிய ஏழை பசியை நீக்க நீக்க கருணை ஒன்றே வடிவாகி எம்முயிரும் தம்முயிர் போல் கண்டு நீ பரோபகாரம் செய்ததால் உனக்கு ஆற்றல் கூட கூட இந்த ஆற்றலை எல்லா உயிருக்கும் கடவுளால் வழங்கப்பட்ட உபகாரக் கருவி பசி. அந்த பசியை நீ போக்கியதால் கடவுளின் உபகார சக்தி நீ பெற்ற ஆற்றலை ஆன்ம ஒளி ஒளியுடன் சேர்க்க ஆன்ம பிரகாசம் அடையும். ஆக ஜீவகாருண்யம் செய்ய சத்துவத்தின் சத்துவமாகிய உயர்குணம் பெற்று கல்லாய மனம் கரையும். மனதில் எந்த எண்ணலையும் தோன்றாது. உயிர்கள்பால் தயவு மேலிட மேலிட ஆன்ம பிரகாசம் அடைய எப்போதும் எதையாவது எண்ணக்கூடிய காட்டின் இயக்கமாகிய எண்ணம் உரைமடம் கடந்து நிற்கின்ற போது சார் உலக வாதனை தீர்ந்து இந்த ஆன்ம பிரகாசம் பெற காரணமான ஆற்றலை உபகார சக்தி ஆன்மா ஒளியுடன் இணைக்க ஏற்கனவே மனதை வென்று ஆன்மா பிரகாசம் இப்போது ஆன்ம ஒளி உடன் கூடியதால் ஒளியியக்கமாகிய அறிவு கூட மற்றொரு பிரகாசம். இப்போது பிரகாசத்துக்குள் இருக்கும் பிரகாசன் ஜீவகாருண்யத்தால் கடந்து சென்றதால் உன் உள்ள கடவுளை நீ உன் உள் காண்பாய். இப்போ உள்ளொளி ஜீவகாருண்யத்தால் நீ பிற உயிரை காப்பாற்றியதால் உன் உயிர் பொருள் கூடி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் உடம்பும் ஆக்கமும் பெற்று கடவுள் நிலை அருள். அந்த அருள் இறை அருளுடன் என்று கூடுமோ என ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு அன்ன விரயம் செய்து மனதை புருவ மத்தியில் நிறுத்தி துன்பறுத்து ஒரு சிறிய சிவதுரியம் துன்பறுத்து ஒரு சிவதுரிய சுகம் அன்பராகி பொருள் புகழ் நீ பொருள் புகழாதியை நீக்கி என்னுடையது என உலகிலும் சரி அருளிலும் சரி எல்லாம் நீயே என உன்னுடைய அழியும் பொருளாகிய உரிமையாகிய வீடு வசதி உறவு எல்லாம் பற்றையும் பற்றற அறுத்து உரிமை அழியும், உடைமை அழியாது, நம் கைகால்கள் போல் நாம் கூடவே வரும். எனவே உரிமையான பொய்ப்பொருளை உடைமையாக்கி ஜீவகாருண்யம் செய்து மெய்ப்பொருளாக்கி நின்று உண்மை கடவுளே என ஏங்கி ஏங்கி நிற்கும்போது அன்பராகி நின்றால் அன்பர் செய்யும் பிழை ஆயிரம் பொறுத்து இன்பம் அளிக்கும் இயற்கை உண்மை கடவுளாகிய ஈசர் பதமே அபயம் அபயம் எனவும் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடிக்கும் நம் புண்ணியனார் தெய்வ புன்னடிக்கு புன்னடி போதுக்கு அபயம் கூறி நிற்கும்போது சித்தமும் உள்ளமும் தித்தித்து நிற்கின்ற புத்தமுதாகிய புன்னொளி கூடும். அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். நாம் செய்த சிறிய தயவு. நாம் எவ்வளவு பரோபகாரத்தால் ஆற்றல் பெற்று பேற்றா பேராற்றலாகி நின்றால் கடவுளின் அனாதியான அருட்சக்தியாகிய தயவு பேராற்றல் வந்து கூடினால் சாகா வரம். எக்காலமும் ஓங்கும் ஒளி வடிவம். ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் பார்க்கவே முடியாது, கண் கூசுகிறது. கோடி கோடி பங்கு உள்ள அருள் ஒளியை நாம் பார்க்க அந்த தயவு ஒளி நம் கண்ணில் கூடுமளவு ஜீவகாருண்ய பலன் எதிர்பாராது அன்னவிரயம் செய்யணும். பெருமான் செய்தார்கள், அருள் ஒளி கூடியது. அதனால் அண்ட கோடிகள் முழுதும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியை என்கின்றார். ஆக ஒளி வடிவம் பெற்றேன். சுத்ததேகம் தோன்றும் பிடிபடும், பிரதேகம் பிரணவதேகம் தோன்றும் பிடிபடாது, ஞானதேகம் தோன்றும் தோன்றாமலும் மறைந்து நின்று செயல்படும். நம் ஐயா மறைந்து நின்று உள்ளார். உயர்நிலை பெற்றேன், அதாவது முடிவான முடிவு. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலாகிய மரண துன்பத்தை நீக்கி மரணமிலா பெருவாழ்வு வாழ வைத்தார். அதுவும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை வழங்கி ஊழிதோறும் ஊழி என்றும் குறையாது பிரிவுற்ற அறியா பெரும்பொருளாய் என் ஆன்மாவில் புரிந்துள்ளாய். அதனால் என்னை ஏறா நிலைமையை ஏற்றியது தயவு. நீங்களும் என்னை போல் எல்லா பற்றையும் விட்டு தயவு ஒன்றே சாதனமாக்கி அருள் அம்பலே பட் அருள் அம்பலப்பற்றே பற்று என பற்றினால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். ஏன் உரைத்தேன் எனில் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் அடைந்த பேரின்பத்தை நீங்களும் அடைய வேண்டுமென.
உலகில் பிற நிலை பற்றேன், தோன்றி மறையும், தோன்றின மறையும், பிறந்தன அழியும். பிறந்து உன் அருள் பெற்று அழியா வாழ்வு உன்னால் மட்டுமே வழங்க முடியும் என அறிந்து சத்துவ சகாரம் பரோபகாரம் செய்து மேல் வீட்டு சாவியை கீழே ஜீவகாருண்யத்தால் பெற்றதால் தான் பெற்றால்தான் மேல் வீடு திறக்கும் என உறுதியாய் நின்று அன்னவரம் செய்து உன் கோட்டை கதவு திறந்து உன்னுடனே உள்ளேன், அதனால் பிற நிலையை பற்றேன் என்கின்றார் நம் ஐயா. நம் ஐயா கூறியபடி நாம் செயல்பட்டால் நாமும் அந்நிலையை அடையலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.